Nee Naan Kaadhal serial இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ விக்னேஷ் வந்து நம்ம அபியை பார்க்கறதுக்காக வந்திருக்காப்புல இல்லையா? ஸோ எதுக்காக வந்திருக்காப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்த நாளாட்டுக்கு. ஸோ பிறந்த நாள் என்ன அப்படின்னாவே அவங்களுக்கு தானே எல்லாருமே கிஃப்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த விக்னேஷ் என்னடானா அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு எடுத்துக்கிட்டு வந்து கிஃப்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாப்புல. ஸோ அந்த ரிங்கு தான் கீழே விழுந்தது. அதை தான் ராகவ் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாப்புல. ஸோ பார்த்துட்டு ரொம்பவுமே நல்லா இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விக்னேஷ் வந்து அபிக்கு வந்து அந்த ரிங்கை ப்ரெசென்ட் பண்ணுறாப்புல. ஆனால் அபி இருந்துக்கிட்டு இல்லை இல்லை எனக்கு வேணாம், எதாக இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு என் கூட டின்னர் வரணும் அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. அப்பையும் முடியவே முடியாது அப்படின்னு அபி மறுத்துடுறாங்க. ஸோ எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் அபி வந்து கேட்குறதா இல்லை. ஸோ இப்போ நம்ம ராகவ் வந்து ரூமில் போயிட்டு பயங்கர டென்ஷனாக இருக்காப்புல. இந்த விக்னேஷ் வந்து பேசுனதுலேருந்து வழக்கம் போல தான் நம்ம ராகவோட மனசாட்சி வந்து பார்த்திங்கன்னா கேள்வி மேலே கேள்வியாக ராகவை கேட்டுக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, ராகவால் வேறு எந்த வேலையிலையுமே கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. மீட்டிங்கை கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிடுறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபி கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ எப்படியாச்சும் அபிக்கிட்ட பேசிடணும் அப்படின்னு சொல்லி முரளி காத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அபியையும் பார்த்துட்றாங்க. அபிக்கிட்ட பேசலாம் அப்படின்னு போகிற டைமாக பார்த்து கரெக்டாக அதே கோயிலுக்கு அஞ்சலியும் அணுவும் சாமி கும்பிட வராங்க. அவங்களும் நம்ம அபியை பார்த்துட்டு கூப்பிட்டு பேசுகிறாங்க. எப்படியாச்சும் பேசி சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு போகிற நம்ம முரளிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றமே மிஞ்சிடுது. ஸோ நம்ம முரளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் தூணுக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் அதை அஞ்சலி பார்த்துட்றாங்க. ஸோ உறுதியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அது யார் அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் ஒரு சாயலில் கிருஷ்ணன் மாதிரியே இருக்கிறதுனால போய் பார்க்கலாம் அப்படின்னு கிளம்பி வராங்க. இதை கவனிக்கிற முரளி கரெக்டாக சுந்தரிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உடனே அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரியே சுந்தரியும் நம்ம அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு கூப்பிடுறதுனால பார்க்க போகிறத கைவிட்டுறாங்க. ஒருவேளை பார்த்துருந்தாங்க அப்படின்னா இப்போவே உண்மை எல்லாமே வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துடும். ஸோ இப்போ இது முடிஞ்சிடுச்சு இல்லையா? ஸோ ஃபைனலாக மீண்டும் அபி வந்து பார்த்திங்கன்னா பொட்டேக்கிக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ரோஜா பூக்கெல்லாம் திருநீர்லாம் வச்சு விடுறாங்க. அங்கே வர்ற ராகவ் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா திருநீர் கொடுத்து நீங்கள் நெத்தியில் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னிய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.